இந்த மாமனோட மனசு மல்லியப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
குத்தால அருவிகள் ஓடி வருது, சந்தோஷ பாட்டுல தேடி வருது. அடுமானே மீண்டும் சொல்லு மாமனோட அத்தையின் மகளுக்கு கெட்டதை வாங்கி கொடுப்பேன். என்ன வேணும் சொல்லு ராணி, சொல்லு ராணி.
அட போங்க மாமா, காலங்காத்தாலேயே பாட்டுலாம் தூள் பறக்குது.
ஆமா ராணி, நானும் எந்த நேரம் பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். நீ இந்த வீட்டுக்காக சமையல் சமையல்னு சொல்லி நீ ஓடிக்கிட்டு கிடக்க, உட்காந்து பேச முடிய மாட்டேங்குது. அதே செத்த உட்காந்து உன்கிட்ட பாட்டு பாடி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் ராணி. ஏன் ராணி இப்படி நெளிஞ்சு போய் இருக்க? நல்லா சாப்பிடு ராணி.
ஆமா, இந்த வீட்ல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எங்க நேரம் கிடக்கு? எந்த நேரம் பார்த்தாலும் வேலை வேலைன்னே ஓடிக்கிட்டு கிடக்கு.
வேலை கிடந்துட்டு போகுது ராணி, ஃபர்ஸ்ட் உன் உடம்ப பாரு, எப்படி நெளிஞ்சு போயிருக்க.
ஏட்டி ராணி, ஆ என்னத்தே? அடியே காலங்காத்தாலே உட்கார்ந்து என்னடி கதை பேசிக்கிட்டே இருக்க? உன்னைய மாதிரியே என் மயனுக்கு வேலை இருக்காதுன்னு நினைச்சியாக்கு? என் மயனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. எந்திரிச்சு போய் வேலைய பாரு. உன் கூட்டுக்காரி சின்ன பொண்ணு பைப்படியில தண்ணி வருதுன்னு சொன்னா, போய் புடிச்சிட்டு வா. ஆ சரி தே. அப்பா பார்த்தாலும் என் மயன்கிட்டயே உட்கார்ந்து பேசிக்கிட்டே கிடக்கிறது. இன்னும் பச்சை நொல்லன்னு நினைப்பு போல இருக்கு. ம், ஏழு கழுத வயசாச்சு, எந்திரிச்சு வேலை வெட்டிய பாப்பாளா? இப்படியே உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு கிடக்கா. ஆமா, செத்து நான் உட்கார்ந்து பேசிடக்கூடாது, அப்படியே வயிறு எரிஞ்சிரும் என் மாமியாருக்கு. சரிங்க, நான் போய் தண்ணிய பிடிக்க போறேன்.
ஏ ராணி, கொஞ்ச நேரம் சென்று போவேன்.
இல்லங்க, வாரத்துக்கு ஒரு நேரமே தண்ணிய விடுறேன். அங்கேயே கூட்டமான கூட்டமா இருக்கும். இப்ப போனாத்தே ஒரு அஞ்சாறு குடமாவது பிடிக்கலாம், இல்லைனா பிடிக்க முடியாதுங்க. தண்ணி விடுறதே வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளாவது விடுறது இல்ல. இப்படியா வெயில் காலத்துல கூட இந்த அநியாயம் பண்றாங்க. சரிங்க, நீங்க உட்கார்ந்து இருங்க, நான் போய் தண்ணிய பிடிக்க போறேன்.
ஆ சரி ராணி, பூமாரிய வேணா கூட்டிட்டு போ.
ஆமா, அவ எங்க வர போறா? இந்த வசந்திக்கு தண்ணி வர்றது தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே. அடியே வசந்தி! ஆ என்ன ராணி அக்கா? அடியே பைப்படியில தண்ணி வருதாமடி. சின்ன பொண்ணுதான் என் மாமியார்ட்ட சொல்லி விட்டுருக்கா, உன்கிட்ட சொன்னாலாடி? என்னது தண்ணி வருதா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. நான் ஏதாச்சும் ஒண்ணுனா உன்கிட்டயும் சின்ன பொண்ணு கிட்டையும் தானே சொல்றேன், அவ ஏன் இப்படி பண்றா? அடியே என்கிட்ட சொன்னா நான் உன்கிட்ட சொல்லிடுவேன்னு நினைச்சிருப்பாடி. சீக்கிரமா குடத்தை எடுத்துட்டு வா, ரொம்ப நாள் சென்று இப்பத்தே தண்ணி விட்டுருக்காங்க, சீக்கிரமா போய் பிடிப்போம். நல்ல வேளைக்கு நீனாவது ஒரு வார்த்தை சொன்னியக்கா, எங்க வீட்டுல சொட்டு தண்ணி இல்ல பாத்துக்க.
சரி சீக்கிரமா போய் குடத்தை எடுத்துட்டு வாடி. ஏக்கா எங்க வீட்ல குடம்லாம் கழுவாம கிடக்குக்கா, கழுவி எடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆகும், நீ போய் எனக்கு ஒரு இடம் போட்டு வை. ஓ அப்படியாடி, சரி நான் முன்னாடி போய் இடம் போட்டு வைக்கிறேன், சீக்கிரமா வா. அடியே சின்ன பொண்ணு, என்னடி பைப்படியில தண்ணி வருதுன்னு சொன்ன, ஆனா இங்க ஒன்னத்தையும் காணோம், குடமே வரிசையா அடுக்கி வச்சிருக்கு.
ஏக்கா நான் எங்கக்கா குழாய் அடியில தண்ணி வருதுன்னு சொன்னேன், தண்ணி விட போறாங்கன்னு சொன்னேன்.
தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க குடத்தை தூக்கிட்டு ஓடியாரே, இங்க பார்த்தா பைப்படியில குடங்களே இருக்கு, ஒன்னத்தையும் காணோம். இன்னைக்காவது தண்ணி விடுவானா விட மாட்டானு தெரியலையே.
ஏக்கா அதெல்லாம் பைப்படியில தண்ணி இன்னைக்கு வரும்க்கா.
எப்படி சின்ன பொண்ணு உறுதியா சொல்ற?
பரிமிளாக்கா தண்ணி திறந்து விடுறவன் தண்ணி திறந்து விடுறதுக்காக இங்கிட்டு போனாக்கா, நான் என் கண்ணால பார்த்தேன், கண்டிப்பா தண்ணி வரும்.
அடியே சின்ன பொண்ணு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடி தண்ணி வருதுன்னு, நீ பாட்டுக்கு வந்து இப்படி வரிசையில குடத்தை போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு கிடக்குறவ. அட போ வசந்தி, எங்க தண்ணி வந்துச்சு? தண்ணியும் வரல வெண்ணியும் வரல, இப்படி குடத்தை போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டே கிடக்கும். நீனு குடத்தை வரிசையில வையி, இனிமேதான் தண்ணி வரும்.
போய் வசந்தி அக்கா, எல்லார் வீட்டுக்குமா போய் தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சுன்னு தண்டாரா பாட்டுக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு ஆள் விட்டு சொன்னா அப்படியே ஒவ்வொரு ஆளா கேட்டுக்கிட்டு வர வேண்டியதேன்.
இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைல, அடுத்தாப்புல தண்ணி வந்துச்சுன்னா நான் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன்.
நீ சொல்லாட்டி போ, எனக்கு ராணி அக்கா சொல்லிக்கிருவாங்க.
அட விடுங்கடி, இங்கேயே தண்ணி வரல, தண்ணி வராததுக்கெல்லாம் சண்டையா? தண்ணி வந்த பின்னாடி பாத்துக்கலாம், வாய மூடிக்கிட்டு இருங்கடி. அடியே சின்ன பொண்ணு அங்க பாருடி, யார் வீட்டு குடமுடி இப்படி பள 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 பளன்னு இருக்கு? அதானே, இப்படி பள பளன்னு இருக்கிற குடத்தை யாராவது பைப்படியில தூக்கி போட்டுட்டு போவாங்களா? நம்ம ஊரை பத்தி குடத்தை வச்சவங்களுக்கு தெரியாது போல இருக்கு. நம்ம இந்த பிளாஸ்டிக் குடத்தையே விட்டுட்டு போக மாட்டோம், யாரும் இப்படி பித்தாள குடத்தை இப்படி அனாமத்தை போட்டுட்டு போயிருக்கா பாரு. ஏட்டி நம்மளுக்கு என்னடி, நம்ம தண்ணிய வந்து நம்ம வாட்டுக்கு புடிச்சிட்டு போவோம்.
அக்கா குடம் நல்ல பள பள பளன்னு இருக்குக்கா, எப்படியும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தேரும். நான் வேணா இதை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு வரவாக்கா?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஏண்டி உனக்கு தேவையில்லாத வேலை? இது எவ விட்டு குடம்னு தெரியல, வந்து பார்த்தா கிழிக்க போறாடி. உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு கிடக்காம.
ஏ ராணி அக்கா, பொறுப்பு இல்லாம இப்படி பைப்படியில பித்தளை குடத்தை போட்டுட்டு போகலாமா? நான் எடுக்காட்டியும் வேற யாராவது வந்து எடுக்கத்தாக்கா போறாங்க. அதுக்கு நம்மளே எடுத்து வித்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல. நான் மட்டும் வித்து வாயில போட மாட்டேன்க்கா, உங்க எல்லாருக்குமே பகிர்ந்து தாரேன், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். மத்தியானம் கூட ஒரு ஹோட்டலுக்கு போய் சிக்கன் பிரியாணி நல்லா ஃபுல் கட்டு கட்டுவோம். என்ன ஓகேவா?
அடியே சின்ன பொண்ணு, தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, மாட்டுன்னு அம்புட்டுத்தேன்.
ஏக்கா சும்மா இருக்கா, நான் கொண்டு போய் பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு வாரேன்.
இந்த சின்ன பொண்ணு ஏன் தான் இந்த அழிச்சாட்டியம் பண்றானே தெரிய மாட்டேங்குதே. இப்படி யாருட்டும் தெரியாத குடத்தை தூக்கிட்டு போய் ஒளிச்சுக்கிட்டு இருக்காளே. நம்மதே குடத்தை தூக்கணும்னு தெரிஞ்சுச்சோ ஒழுசு பஞ்சாயத்துல கொண்டு நிப்பாட்டி விட்டுருவாளுக.
ஏ ராணியக்கா, நம்மதே குடத்தை எடுத்தோம்னு எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியாது, நீ ஒண்ணும் பயப்படாம இருக்கா.
அட போடி, என்னத்தையோ பண்ணி தொலை. அடியே சின்ன பொண்ணு, குடத்தை வேற ஒளிச்சு புட்ட, மறந்துடாம மத்தியானம் சிக்கன் பிரியாணியும் சவர்மாவும் வாங்கி தந்துருடி.
ஆ சரி சரி, நீ மட்டும் யார்ட்டையும் வாயை திறக்காம இருந்தா சரிதே.
என்ன ராணி, பைப்படியில தண்ணி வருதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்துபுட்ட? வாங்க சரோஜாக்கா, தண்ணி வருதுன்னு சொல்லவும் நான் அவசரத்துல ஓடி வந்துட்டேன் பாத்துக்குங்க, அதான் உங்ககிட்ட சொல்லல. இங்க வந்து பார்த்தா தண்ணியும் வரல வெண்ணியும் வரல, இப்படி காத்து தாங்க கிடக்கும். ஏன் இன்னும் தண்ணியே வரக்கானா?
என்னன்னு தெரியலையே சரோஜாக்கா, தண்ணியை திறந்து விடுறவன் அப்பதையே போயிட்டான். போய் தண்ணியை திறக்க போனானோ இல்ல டீ கடையில பார்த்து டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கானோ தெரியலையே. நாங்களும் வந்து அரை மணி நேரமா நின்றுகிட்டே கிடக்கோம்.
நான் கூட நினைச்சேன் அப்படியே தண்ணி பிடிக்க போயிட்டாளுக, எல்லாரும் பத்து பதினஞ்சு குடம் புடிச்சிருப்பாளுகன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்களும் தண்ணி பிடிக்கலையா? இப்பத்தே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ம் நாங்க தண்ணி பிடிக்காதது உங்களுக்கு சந்தோஷமா இருக்காக்கு. ம், இவ்வளவு நேரம் கிடையா கிடந்துகிட்டு இருக்கோம்.
சரோஜாக்கா, நீங்களும் இங்க தான் தண்ணி பிடிக்க வந்திருக்கீங்களா? வாமா சிம்ரனே, நீ இங்க தான் தண்ணி பிடிக்க வரியாக்கு? ஆமா சரோஜாக்கா, காலையிலேயே தண்ணி வரும் சொன்னாங்க, அதான் குடத்தை வச்சுட்டு போனேன். சரோஜாக்கா, யாருக்கா இது? ராணி, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல புதுசா குடி வந்திருக்காங்கம்மா, பேரு சிம்ரன். Hi aunties.
என்னது ஆண்டிசா? எங்களை பார்த்தா ஆண்டி மாதிரியா இருக்கு. நாங்களும் எங்கான கேளுதேன்.
Okay aunty. ஐயையோ, என்னம்மா சிம்ரனே, ஏன் இப்படி வாயை திறக்கற? சரோஜாக்கா, காலையிலேயே என் பித்தாள குடத்தை இங்க வரிசையில போட்டுட்டு போனேன், ஆனா இப்ப வந்து பார்த்தா காணோம். ஐயையோ, புத்தம் புது குடம் இப்ப காணோம். குடம் இல்லாம வீட்டுக்கு போனா என் வீட்டுக்காரர் முதுகுலயே அடிப்பாரு.
ஏமா சிம்ரனு, இப்படி புது குடத்தை கொண்டு வந்து இப்படி தெருவுல போட்டா யாராச்சும் எடுத்துட்டு போயிருப்பாமா? இப்படி போடலாமா? அறிவில்லையா உனக்கு?
சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்குடி.
ஓய் வசந்தி அக்கா, வாய மூடிக்கிட்டு இரு.
ஏமா சிம்ரனு, உனக்கு அறிவு இல்லையாம்மா? இந்த ஊர்க்கார பொம்பளைங்க பிஞ்ச செருப்பு கீழே கிடந்தாலே எடைக்கு போட்டு வாங்கி சாப்பிட்டுருவாளுக. பித்தாள குடம் சொல்ற, சும்மாவா விடுவாளுக? இனி யாரும் அடகு கடைக்கு போயிருக்கும். என்னது, இந்த தெருக்கார பொம்பளைங்க மோசமான பொம்பளைகளா? எனக்கு தெரியாம போயிருச்சே. எனக்கு என் புது பித்தாள குடம் வந்தே ஆகணும். வராட்டி நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எல்லாரையும் முட்டிக்கு முட்டி தட்ட சொல்லுவேன்.
ஏமா சிம்ரனு, யாரு எடுத்தாலும் அங்க போய் கத்திக்கிட்டு கிடமா, இங்க எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்க?
இங்க தானே குடத்தை வச்சுட்டு போனேன், அப்ப இங்கதான் கிழிக்கணும். குடத்தை வச்ச பின்னாடி நீங்க எல்லாரும் தான் தண்ணி பிடிக்க வந்திருக்கீங்க. உங்கள யாரோ ஒரு ஆள் தான் என் குடத்தை தூக்கி இருக்கீங்க. ஒழுங்கா மரியாதையா கொடுத்துருங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்குங்க.
இங்க பாரு சிம்ரன், நானும் போனா போது போனா போதுன்னு விட்ட ரொம்ப பேசுற சிம்ரன்.
தொலைஞ்சது ஏன் குடம், நான் பேசாம பக்கத்து வீட்டுக்காரியா வந்து பேசுவா? எனக்கு என்னமோ உங்க எல்லார் மேலேயுமே சந்தேகமா இருக்கு. ஒழுங்கா மரியாதையா குடத்தை எடுத்திருந்தா கொடுத்துருங்க, இல்லைன்னா என் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்துருவேன் பாத்துக்குங்க. ஏட்டி சின்ன பொண்ணு, ஒழுங்கா குடத்தை எடுத்து குடுடி, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி.
அக்கா வாய மூடுக்கா, எதா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும். இங்க பாரு குதிரவாளு, நீ உங்க வீட்டுக்கார கூட்டிட்டு வா, இல்ல பக்கத்து வீட்டுக்காரர கூட கூட்டிட்டு வா, எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நாங்க எடுத்திருந்தா தானே பயப்படணும்.
நம்மளுக்கு மத்தியானம் சிக்கன் பிரியாணி வேற வாங்கி தரேன்னு சின்ன பொண்ணு சொல்லியிருக்கா, நம்மளும் ரெண்டு குரலை கொடுத்து வைப்போம். ஆமா இங்க பாருமா, பொறுப்பு இல்லாம பித்தாள குடத்தை கொண்டு வந்து லைன்ல போட்டது தப்பு. எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு எங்க மேல பழிய தூக்கி போடுற? நாங்க செவனேன்னு வந்து நின்றுகிட்டு இருக்கோம். இங்க பாருமா, நாங்க எடுக்காமையே எடுத்தோம் எடுத்தோம்னு சொன்னா கோவம் வராதா? நீனு வார்த்தையை அளந்து பேசுமா. ஏமா புதுசா வந்துட்டு இந்த ஊர் பொம்பளையில போற கிழிச்ச நாங்க சும்மா இருப்போமாமா? ஏமா இப்படி இருக்க, போமாங்கிட்டு. அடியக்களா ஒண்ணு சேர்ந்து என்னை கிழிச்சுக்கிட்டா இருக்கியே, ஒழுங்கா மரியாதை என் பித்தாள குடத்தை குடுங்கடி. ஏண்டிகளா புதுசா வந்த புள்ளடி, இவ விட்டு குடத்தை பாத்தீங்கன்னா எடுத்து குடுத்துருங்கடி, இப்படி கதறிக்கிட்டு கிடக்கா.
ஓய் சரோஜாக்கா, வெளியூர்கார புள்ளையில வச்சுக்கிட்டு நம்ம ஊர் பொம்பளையிலேயே அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க, ஏக்கா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாருமா குதிரவாளு, வேற எங்கேயாவது குடத்தை போட்டுட்டு இங்க வந்து தேடிக்கிட்டு கிடக்காத, அங்கிட்டு போ.
திருட்டு பொம்பளைகளா, கோட்டிக்காரிகளா, என் குடத்தை குடுங்கடி ஒழுங்கா மரியாதையா. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு அமைதியா பேசிக்கிட்டு இருந்தா ரொம்ப தான் பேசுறீங்கடி. இந்த வாரேண்டி. யூ
ஏ ஆத்தே, ஏக்கா வாயிலேயே ஏறி மிதிச்சு புட்டாக்கா.
அடேங்கப்பா, இந்த சிம்ரனை பார்த்தா ஒல்லி பச்சை மாதிரி இருக்கு, என்னமா ஜாக்கி சான் மாதிரி பறந்து பறந்து அடிக்குது. அடியே என்ன தைரியம் இருந்தா எங்க ஊருக்கே வந்து சின்ன பொண்ணு அடிக்கிற? அடியே சும்மா விட மாட்டேன்டி. சின்ன பொண்ணுவையா வாயிலேயே ஏறி மிதிக்கிற, இன்னைக்கு பாருடி உன் தலைமுடிய நறுக்காம விட மாட்டேனா. ஆத்தாடியோ, இன்னைக்கு சரியான ஃபைட் இருக்கும் போல இருக்கு. நம்ம ஓரமா உட்கார்ந்து வேடிக்கை பாப்போம். ரொம்ப நாள் ஆயிருச்சு சண்டையெல்லாம் பார்த்து. அடியே முக்காட்டுக்காரி, நீ சண்டைக்கு போகலையாடி? ஆத்தாடியோ, இவளுக சண்டைக்குள்ள நம்ம உள்ளக்க போனா நம்மளையும் தூக்கி போட்டு மிதிப்பாளுக. வேடிக்கை மட்டும் பாப்போம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.